வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் திறந்தது ஹோலிக்கு அப்புறம். நான் பேசுகிற சமயத்தில் 3 மணிக்கு நான் பேசுகிறேன். 3 மணிக்கு 100 பாயிண்ட் டமால், பேங்க் நிஃப்டி 300 பாயிண்ட் டமால். அப்போ நான் சென்செக்ஸ் 250 பாயிண்ட் கிட்ட டவுனில் இருக்கணும். இன்னைக்கு அடி லார்ஜ் கேப்லேயும் விழுந்திருக்கு, செமித்தி அடி. அதனால ப்ராடர் மார்க்கெட்டு ரிலேட்டிவ்லி பெட்டராக இருக்குது. மார்க்கெட்டு ஹெவியாக ப்ரெஷரில் இருக்குது. இது மாதிரி ப்ரெஷரில் இருக்கும்னு நான் சொன்னேன். ஸோ மார்க்கெட் இப்படி இருக்கும்போது தங்கம் வந்து 6200ல் இருக்குது. ஆனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நேற்று தங்கம் விலை ஏறி இருக்குது. அதனால் திரும்பி தங்கம் விலை நாளைக்கு நாளைக்கு இங்கே ஏறும். அதனால் உங்களால் வேணுங்கிறது தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. அன்னைக்கு ரூபாவோட வேல்யூவும் ப்ரெஷரில் இருக்கும். காத்தால ஓப்பனிங்கில் 20 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆகி 8334ல் ஓப்பன் ஆச்சு. ஆனால் எண்ட் ஆஃப் டேக்குள்ளே திரும்பி 8350 கிட்ட வரும். அப்படி வரலன்னா ஆர்பிஐ டாலர் வித்துட்ருக்காங்கன்னு அர்த்தம். இது இன்னைக்கு வந்த மெயின் செய்தி. அடுத்தது டாக்டர் ரெட்டி வந்து ஒரு பிளட் ப்ரெஷர் மாத்திரையை, அமெரிக்கன் மாத்திரை அது, அதை இந்தியாவில் விற்கிறதுக்கு எக்ஸ்க்ளூசிவ் லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த மாத்திரைக்கு நல்ல ரிவ்யூஸ் இருக்குது. இந்த பிராண்டு நல்லா பண்ணும். இந்த பிராண்டு பேர் சென்டிக்யூ அப்படிங்கிற பிராண்டு. இந்த பிராண்ட் பிளட் ப்ரெஷருக்கு கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராலாக இந்த brand we can expect to do well. Doctor Reddy 6150ல் இருக்குது. இப்போவும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் உங்களுக்கு தேவைன்னா. நாட்கோ ஃபார்மா சப் 1000ல் இருக்குது, நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் கார்த்தால 975ல இருந்தது, இன்னைக்கு பைபேக் ப்ரைஸுக்கு மேலே போயிடுச்சு. பஜாஜ் வந்து 9000க்கு மேலே போயிடுச்சு இன்னைக்கு. ஏன்னா அந்த பைபேக் வேல்யூ கிட்ட ரீச் ஆகிட்டு இருக்கு. பஜாஜ் ஆட்டோ கிரெடிட்டுங்கிற கம்பெனியோட நியூஸும் பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. பல்காரி அப்படின்னு ஒரு குளோபல் லக்ஸரி பிராண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் பீப்புள் வர்ஷிப் கோல்டு, அதனால் கூடிய சீக்கிரம் நாங்கள் ஜுவல்லரி இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறோம். High end jewellery. High end ஜுவல்லரினா making charges ரொம்ப ஹையாக இருக்கும். ஆல்ரெடி தனிஷ்லேயே மேக்கிங் சார்ஜஸ் ரொம்ப ஹை. அதனால் பல்காரிலாம் இந்தியாவில் விற்குமானா விற்காதுங்கிறது தான் என்னோடய ஃபீலிங். இன்றைக்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றி ஒரு நியூஸ் படித்தேன். அதுக்கு முன்னாடி பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸ் எல்லாம் 2008லேருந்து நான் வந்து ரிக்ரெஷன் போட சொன்னேன். அதாவது எவ்வளோ ரிட்டர்ன் வந்திருக்குன்னு. இதில் எல்லா பப்ளிக் செக்டர் ஸ்டாக்கையும் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தோம். அதில் ஹையஸ்ட்டு வந்து State Bank of India 6% return கொடுத்துருக்காங்க. மற்ற முக்காவாசி ஸ்டாக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
எஸ்பிஐ தவிர இன்னும் ஒரே ஒரு ஸ்டாக் தான் பாசிட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதனால தான் நான் வந்து உங்களை பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸ் பக்கம் போக வேண்டாம்னு சொன்னேன். In the long term we are all dead, and long டேர்மில் பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸோட ரிட்டர்ன்ஸ் ஆர் நெகட்டிவ். அதனால் இவன் சொன்னான் அவன் சொன்னான்னு பப்ளிக் செக்டர் ஸ்டாக் வாங்கினீங்கன்னா ஹெவி லாஸ் ஆகிடும். எஸ்பிஐ 6% எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் சார்ஜுன்னு போடுவாங்க. அதை அழகாக ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணோம், 5000 ரூபா எப்படி ஜீரோ ஆகும்னு. எப்போ எஸ்எம்எஸ் சார்ஜுன்னு 300 ரூபா வாங்கிட்டு அப்புறம் மாதம் மாதம் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னு சார்ஜ் போட்டு 5 மாதத்தில் காசே இல்லை, அக்கௌண்ட் க்ளோஸர்னு நிறைய பேங்க் சொல்லுவாங்க. எஸ்பிஐ என்ன பண்ணுறாங்கன்னு மணி கண்ட்ரோல் சைட்டு சொல்லுது. என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பப்போ டார்கெட் ப்ரெஷர் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கே தெரியாமல் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து கவர்மெண்ட்டோட ஃப்ளாக்ஷிப் இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு பணத்தை டிடக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி தான் அவங்க டார்கெட்டை ரீச் பண்ணுறாங்க. அந்த இன்சூரன்ஸ் பாலிசி உங்களுக்கு வராது, உங்களுக்கே தெரியாது நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்கன்னு. ஏன்னா உங்களை நாங்கள் இன்ஃபார்மே பண்ண மாட்டோம். நீங்கள் நோட்டீஸ் பண்ணாமல் மாதத்துக்கு 500 600ன்னு டெபிட் பண்ணினே இருப்போம். சில கஸ்டமர்ஸ் உடனே வந்து ஏன் எங்கள்கிட்ட டெபிட் பண்ணுறீங்க, எங்கள் காசு எங்கே போச்சுன்னு கேட்டப்புறம் எஸ்பிஐ சாரி தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னு இந்த சார்ஜஸை ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க. இது நானாக சொல்லலை, மணி கண்ட்ரோலில் வந்திருக்குது. உங்கள் பணம் எஸ்பிஐ கொடுத்தீங்கன்னா அப்பப்போ பேக்மேன் மாதிரி சாப்பிட்ருவோம், பார்த்து வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. இது ஒரு நியூஸ் வந்தது. அடுத்தது டாடா இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்ப ஹையாக இருக்குன்னு நீங்கள்லாம் ஃபீல் பண்ணீங்க. இந்த Tata and sons public issue வரப்போகிறது இல்லைன்னு தெரிஞ்சப்புறம் டாடா இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்ரெடி 20,000 கோடி மார்க்கெட் கேப் குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு கூட 5% டவுனு. மார்க்கெட்டில் இப்போ தான் 1.25 டைம்ஸ் புக்குக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புக் வேல்யூவோட கீழே போச்சுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். லாங் டேர்மில் வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கு இதுவும் இப்போவும் ஒரு கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு chance. In less than 2 weeks 20,000 கோடி மார்க்கெட் கேப்பு குறைஞ்சி போயிடுச்சு. ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில் வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வெளில வந்தால் கூட ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் விடமாட்டோம், நாங்கள் பிடிச்சி வைப்போம் அப்படின்னு நீங்கள் அதில் வாங்குறீங்க. அதனால ஸ்டாக் ஹையாக இருக்குது. Mid cap, small cap surge. இது என்னைக்கு பபுள் பர்ஸ்ட் ஆகுதோ அன்னைக்கு பொத்துன்னு கீழே விழும், நம்மளுக்கு பெரிய ப்ராப்ளமாக வரும். ஜாப்பனீஸ் மார்க்கெட்டை பற்றி ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். நான் ரெக்கமெண்ட் பண்ண ஒரு stock Toyota motor corporation double ஆயிடுச்சு. இது இன்னும் க்ரோ ஆகும். 1990ஸ்க்கு அப்புறம் எ லாங் பீரியட் ஆஃப் ஸ்டாக்னேஷனுக்கு அப்புறம் வேர்ல்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜப்பான் திரும்பி அதோட ரைட்ஃபுல் பிளேஸ் எடுத்திருக்கு.
டொயோட்டா மாதிரி ஹிட்டாச்சியும் 1 இயரில் 100% டேர்ன் ஆயிருக்கு. இதனால் ஜப்பானோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுன்னா ஆள். But definitely it is the beginning of the end. அதாவது இந்த ப்ராப்ளம்லாம் முடியறதுக்கு ஒரு முன் உதாரணம். ஓவரால் எல்லாரும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, ஜாப்பனீஸ் ஸ்டாக் மார்க்கெட் இன்னொரு 5லேருந்து 10% இந்த வருஷம் இங்கே ஏறும்னு. உங்களுக்கு ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ட்ரேடர் வினோதை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவர் உங்களுக்கு ஐடியா கொடுப்பார். ஒரு தின்பண்டம் மெட்டலோட ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது நம்ம டெய்லி திங்கிற தின்பண்டம். அதாவது சாக்லேட்டுங்கிறது கொக்கோ அப்படிங்கிறதுலேருந்து வருது. அந்த கொக்கோவோட விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. காப்பரோட விலை ஜாஸ்தியாகி ஒரு டன்னுக்கு $9,000 ஆயிடுச்சு. இது மெயினாக ஆப்பிரிக்காவில் குரோ ஆகுது. ஆப்பிரிக்காவில் கானாவில் புவர் கிராப்னால இந்த ப்ராப்ளம் ஆக்சென்ச்சுவேட் ஆயிடுச்சு. நம்ம இது சாக்லேட் மேக்கர்ஸ் அடிபடும், சாக்லேட் விலைவாசி ஏறும். அதனால் இன்ஃப்ளேஷன் இப்போதைக்கு சால்வ் ஆகும்னு நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை. எனிவே யூஎஸ் ஜெரோம் பவல் என்ன சொல்கிறாருன்னா, பிசிஇ டேட்டாவை பார்த்து தான் அவர் டிசைட் பண்ணுவாருன்னு. பிசிஇ டேட்டா இந்த வாரம் ரிலீஸ் ஆகும். பட் பிசிஇ டேட்டாவோட கிளியராக மார்க்கெட்டில் இன்ஃப்ளேஷன் என்ன ஆகுதுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது ஆப்பிள் கூகுள் பேல EU வந்து டிஜிட்டல் மார்க்கெட்ஸ் ஆக்ட் ப்ரோப் நடந்துட்டுருக்கு. வேர்ல்டில் மோஸ்ட் ஃபேமஸ் டிஜிட்டல் கேஸுங்கிறது மைக்ரோசாஃப்ட்டுக்கு அகேன்ஸ்டாக வந்த ஆன்டி ட்ரஸ்ட் மூவ்மெண்ட்டு. இந்த ஆன்டி ட்ரஸ்ட் மூவ்ல சோர்ஸ் கோட் ஆப்பிளோட ஷேர் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. இதனால தான் ஆப்பிள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு பல பேர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து இது மாதிரி ஒரு மேஜருக்கு மேலே கேஸ் போடுறாங்க. ஓவராலாக மார்க்கெட் வீக்காக இருக்குது. நம்ம பல ஸ்டாக்ஸ் அதை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஜாப்பனீஸ் அண்ட் அமெரிக்கன் ஸ்டாக்கும் கன்சிடர் பண்ணுங்கள். கோல்டு முடிஞ்சால் அப்பப்போ வாங்கி வைங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கர்நாடகா பேங்க்கு 230 ரூபா கிட்ட இருக்குது. 225க்கு போனால் டெஃபினட்டாக you can consider. மற்றபடி நம்மளோட ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. Hopefully you will had a good time investing. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.